சரி உறவுகளே, நான் இன்றைக்கு மாவிட்டபுரம் கோயில் வாசலில் தான் நிற்கிறேன். உங்களுக்கு நான் நேற்றைய தினம் மாவிட்டபுர தீர்த்தங்கள் ஆடினதெல்லாம் போட்டேன். நான் உங்களுக்கு அது விளக்கமாயின்னு நான் உங்களுக்கு கோயில் காட்டையில் அப்படி நேற்று காட்டையில் போயிட்டு என்ன காரணம்னா சனந்தானே உங்களுக்கு சனத்துக்குள்ள அப்போ நான் அந்த வீடியோ எடுத்து கொண்டு கேட்க கோயிலை பற்றி காட்டலாம் போச்சு. இன்றைக்கு உங்களுக்கு கோயிலை பற்றி காட்டுறேன்னு பாருங்க. இதை பாருங்க உறவுகளே, இது தேருக்கு முதல் நாள் இழுக்கப்பட்ட சப்பரம். இதுன்ற உயரம் வந்து 60 அடி, அகலம் வந்து 20 அடி நிற்கிது. இந்த பெரிய சப்பரம் எந்த ஒரு கோயில்லையும் நான் பார்க்கல இன்னும். நீங்கள் பார்த்துருந்தா கொமெண்ட்ல சொல்லுங்க. அதோட இனி நாங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போம். இப்போ நாங்கள் கோயில் வாசலுக்குள்ள போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் கோயில் வாசல் பாருங்க. உள்ளுக்கு போய் விரிவாக்கமாக பார்ப்போம் எல்லாத்தையும் வாங்க. சரி உறவுகளே, கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. இந்த கோயில் அழகை பாருங்க. என்ன ஒரு அழகான கோயிலுன்னு நீங்களே பாருங்க. பாருங்க என்ன ஒரு அழகா சிலைகளை செதுக்கி வச்சுக்கிறாங்கன்ட்டு. எல்லாமே கண்ணுக்கு குளிர்ச்சியாக தான் இருக்குது பார்க்க. எதை பார்த்தாலும் அந்த திரும்பி வேறு இடத்த பார்க்க தோணாது, பார்த்த இடத்தையே பார்க்க தோணும். அப்படி ஒரு அழகா செய்து வச்சுக்கிறாங்க எல்லாத்தையும். எல்லாம் நல்ல ஒரு அழகாகத்தான் இருக்குது. நான் நிற்கிறேன் இப்போ முன் வாசலுக்கு வந்து நிற்கிறேனே. இங்க பாருங்க, இந்த சிலையும் பாருங்க இன்னும் அழகா செதுக்கியிருக்காங்க எல்லாத்தையும். இது செதுக்கினு சொல்லிடாது, கட்டியிருக்காங்க சீமேந்தலால். சிலையில பார்க்க பார்க்க ஒரு அழகாவே இருக்குது. அது திரும்பி வேறு இடத்த பார்க்க தோணல. எல்லாமே அழகா கண்ணுக்கு குளிர்ச்சியான சிலைகள் தான் எல்லாம் பாருங்க. எந்த சிலையிலையும் ஒரு குறையும் சொல்ல அளவுக்கு சிலை இருக்கு. எல்லாமே வடிவாத்தான் கிடக்கு, எதுவுமே குறையா இல்லை இதுல. பாருங்க இன்னொரு வடிவான அழகான கோயிலா இருக்குன்னு நீங்களே பாருங்க. இந்த கோயில்ட்ட அம்சங்களை பாருங்க. இன்னொரு வடிவா அழகான கோயிலா இருக்கு பாருங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் சிலைகள் தான். நல்ல அழகாவே இருக்கு. பார்க்க பார்க்க கண்ணுக்கு ஒரு அந்த குளிர்ச்சி அடைகிற மாதிரி இருக்கு. இந்த கோயிலை பற்றி என்னன்னு சொல்றது, சொல்ல வார்த்தையே இல்லை. பாருங்க பாருங்க உறவுகளே, நீங்களும் பாருங்க உறவுகளே இந்த கோயில்கிட்ட வடிவுகளை. நாங்கள் நேற்று இந்த வீடியோ நான் போடக்க இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டேன். அதுக்காண்டி தான் இன்றைக்கு நான் இதுக்காண்டியே இதை எடுக்கணுமெண்டக்காண்டி போனேன். நான் உங்களுக்கு நான் காட்டையில தானே நேற்றும் காட்டையில், அதுக்கு முதல் நாள் தேர் இழுக்கும் போதும் காட்டையில் நான் தேர்களை தான் தனியாக போட்டேன் நான். அதுக்காண்டி தான் இன்றைக்கு நான் கோயிலுக்குள்ளே போகணுமெண்டக்காண்டி ஒருக்கா போட்டு பார்க்கணும்.
பாருங்க, எந்த பக்கம் திரும்பினாலும் சிலை தான். பாத்தியில ஒரு இன்னொரு அழகா இருக்குண்டு. பாருங்க, நான் சொன்னான் தானே கோயில் முழுமையா இன்னும் வேலை முடியலை. அங்கே பார்க்க தெரியும் உங்களுக்கு அங்கால. பாருங்க, இன்னொரு அழகா கிடக்கு. இந்த அழகுக்கு சொல்ல வார்த்தையே இல்லை. பாருங்க, இது வந்து நேற்று வந்து தீர்த்தத்துக்கு சாமி காவின வாகனங்கள்லாம் அதில் வச்சிருக்கு. இன்னும் முள்ளுக்கு தூக்கி வாகன சாலைக்கே வைக்கல தற்சமயம். இப்போ இதெல்லாம் வச்சிருக்கணும். அதையும் பாருங்க வடிவா. எப்படியும் அநேகமாக நாளைக்கு தான் அதில் தூக்கி வைப்பினோம். இந்த பாருங்க, வந்துட்டோம் நாங்கள் உள்ளுக்க. இது வந்து நாங்கள் இப்போ உள்ளுக்கு தான் நிற்கிறோமா. உள்ளுக்கையும் பாருங்க, வெளியே விட உள்ளுக்கு இன்னும் நல்லா இருக்கு. படங்கள் போட்டிருக்காங்க, எல்லா சிவர்லேயும் வந்து படம் தான் கீறியிருக்காங்க. இந்த பாருங்க, ஒரு சிவரையும் விடையில எல்லா சிவரையும் படங்கள்லாம் கிடக்கு. முனிவட்ட படங்கள், சாமின்ற படங்கள். பாருங்க, அந்த தூணுகளை கூட என்ன டிசைனா பெயிண்ட் அடிச்சிருக்காங்க பாருங்க. இது வந்து அந்த காரியாலயம், அந்த டிக்கெட்டுகள் எடுக்கிறது, அர்ச்சனை செய்கிறண்டா மற்ற அந்த பூசைகளுக்குரிய இதுகள் செய்கிற அந்த இடம் தான் அது. பாருங்க, நான் சொன்ன பாத்தில முனிவற்ற படங்கள், தெய்வ படங்கள் எல்லாம் தான் இந்த சிவர் ஃபுல்லாக கிடக்கு எல்லா இடம். அதோட எனக்கு ஒரு ஓர்டர் மட்டும் தந்தவ உள்ளே கிடக்கிற அந்த சிலைகள் வந்து கருங்கல் சிலைகள் வந்து ஒன்றும் வீடியோ எடுக்க வேண்டாம், புகைப்படம் எடுக்க வேண்டாம்னு தான் வந்து சொன்னவா. அதால தான் உங்களுக்கு இந்த இதுகளை மாத்திரம் காட்டி கொண்டிருக்கிறேன். புறநைக்காங்க அந்த சிலைகளை இவர் காட்டையில் என்னமெண்டு இதுக்காண்டி தான் அந்த சிலை நான் காட்டையில. பாருங்க நீங்கள் இதுகளை. எனக்கு இந்த கோயிலை பார்க்கவே ஒரு சந்தோஷமா இருக்கு. கோயிலை நல்லா தான் இருக்கு. உங்களோட மனசுக்கு என்ன தோணுதோ அதுகளை நீங்க சொல்லலாம், பிரச்சனை இல்லை. பாருங்க, எல்லா பக்கமும் படங்கள் தான், எந்த சுவரையும் மிச்சம் முடியலை. ஆனால் இந்த வருஷம்தான் இந்த கோயில் இப்படியெல்லாம் வேலை நடந்தது. இது கும்பாபிஷேகம் நடந்து தொடங்குற திருவிழா தானே. நான் முன்னுக்கு காட்டின சப்பரம் கூட புதுசுதான். பாருங்க, இன்னொரு அழகா இருக்கு. உள்வீதியை பார்த்தாலே ஒரு ஆசையாக கிடக்கு. இதுலேயே நல்ல நித்திரை கொள்ளலாம். விழுந்து கிடந்தா நல்ல ஒரு நித்திரை கொண்டு வரும். அப்படி ஒரு அழகா கிடக்கு.
நான் சொன்னா தான் ஏற்கனவே உங்களுக்கு முழுமையாக வேலை முடியலைன்ட்டு. இந்த முடிஞ்ச பட்சத்தில் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. இதே கம்ப்ளீட்டாக வேலையில முடிஞ்சால் பாருங்க. நீங்கள் நினைப்பியல் சில காட்டக்கூடாண்டிட்டு காட்டுறான்னு சும்மா பார்க்குற நீங்களும் அந்த நார்மலாக பாருங்க. என்னடா நான் உள்ளுக்கு வடிவாக எடுக்க இயலாது பாருங்க. இந்த தூணுகள் போட்டது கூட ஒரு அழகா இருக்கு அந்த தூணுகளை பார்க்கவே. பாருங்க என்ன வடிவா இருக்குன்னு. எல்லாமே வடிவு தான். இங்காலையும் சில சிவர்களில் படம் தான் வரைஞ்சிருக்கிறாங்க பாருங்க. இந்த படத்தை இருக்கா பாருங்க. இந்த படத்துல வடிவை பாருங்க. இந்த கீறி இருக்கார் பெயிண்டர்கிட்ட வேலையை பாருங்க. என்ன அழகா வரைஞ்சிருக்கிறாருண்டு பாருங்க. இவ்வளோ வேறும் இதுக்கு வந்து அடங்கக்கூடிய மாதிரி பெயிண்டிங் செய்திருக்கிறார். இன்னொரு அழகான வேலை. இந்த கோயிலில் ஒரு குறையும் சொல்றதுக்கு இல்லை, எல்லாமே நல்லா தான் இருக்கு பார்க்க. எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு. பாருங்க என்ன வடிவா இருக்குன்னு. எந்த பக்கம் திரும்பினாலும் படமா தான் கிடக்கு. இங்க பாருங்க. இந்த உள்ளுக்கு எடுக்கையிலாண்டபடியா தான் அந்த திருப்பி நான் பாருங்க என்ன அழகா இருக்கு. இங்க பாருங்க, இதுல 3 சிலைகள் இருக்கு தானே. 4 சிலைகள் இருக்கு. இதுல 4 சிலையும் நேற்று தீர்த்த கடற்கரைக்கு போன சிலைகள். இன்னும் அடுத்து உள்ளுக்கு வைக்கலவ வெளியிலேயே வச்சிருக்கணும். இனி அநேகமா எப்படியும் ஒரு 2 நாள் கழிச்சு தான் பைப்பினம் போல கிடக்கு. வாரவையும் சும்மா கும்பிடுவினம் தான் நேற்று வச்சுக்கணும் போல கிடக்கு. பாருங்க, அப்படியே வெளிக்கிடுத்தினபடியேவே இருக்குது எல்லா சிலையும். பாருங்க என்ன ஒரு அழகா கிடக்கு. கண்ணு குளிர்மையா கிடக்கு. பார்த்தாலே ஆசையா தான் இருக்கு கோயில. இன்னொரு அழகான கோயில் பாருங்க, இன்னொரு அழகா இருக்கு. எல்லாமே வடிவா தான் இருக்கு. பார்க்க பார்க்க கண்ணுக்கு குளிர்மையா தான் இருக்கு.
எதுவுமே இந்த கோயிலில் குறை என்று சொல்லலை, எல்லாமே அழகாகத்தான் இருக்கு. இந்த கோயிலுக்கு நம்ம வந்ததுலேருந்து ஒரு மேல ஒரு என்னென்னு சொல்கிற ஒரு புல்லரிப்பு தன்மையிலேயே இருக்குது. அப்படி ஒரு அழகான கோயிலாக இருக்குது. நான் நேற்று வந்து இதுகளெல்லாம் மிஸ் பண்ணிட்டேன் வீடியோ எடுக்க. உள்ளுக்கு சனங்களால் உள்ளுக்குள்ளால நல்லா வரையலாம் போயிட்டு இருந்தேன் நான். இப்போ நான் வெளியில இருந்து தான் பெருசாக உங்களுக்கு வீடியோ ஓட்டினேன் நேற்று. பாருங்க, இன்றைக்கு வடிவாக எடுத்து கிளியராக எடுத்து போட்டிருக்கோம் உங்களுக்கு. பாருங்க, இன்னொரு அழகாக இருக்கு அந்த கோயில். பாருங்க, என்னன்னு சொல்றது இந்த கோயிலை நான், அப்படி ஒரு அழகா இருக்குது. அதோட இந்த கொடி கம்பம் இருக்குல்ல, இந்த கொடி கம்பம் ஃபுல்லாக சில்வர்லாம் செய்தது. இந்த வருஷம்தான் இந்த கொடி கம்பமும் புதுசாக போட்டது. பாருங்க, இந்த கொடி கம்பத்திட்ட வடிவை ஃபுல்லாக சில்வர் தான். பார்த்தீங்களா? உங்களுக்கு அந்த வடிவாக தெரியணுமென்றக்காண்டி எடுத்துக்கிட்டே எடுத்து போட்டுருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் தான் காட்டுறோம் பாருங்க. சரியா, இன்னொரு அழகா இருக்கு அந்த கொடி கம்பம். கண்ணாடி மாதிரி மினுங்குது கிடந்து. இந்த கோயில்கிட்ட மினுமினுப்புக்கே அதுவும் கிடக்கு சேர்ந்து. சரி உறவுகளே, கோபுரம் காட்டுறேன்னு சொன்னா தானே முன்னுக்கு நான் உங்களுக்கு. இங்கே பாருங்க, நான் கோபுரத்தடிக்கு வந்துட்டேன். கோபுரத்தை பாருங்க, என்ன அழகா இருக்குன்னு. இந்த கோபுரமும் இந்த வருஷம்தான் வேலையெல்லாம் முடிஞ்சு பெயிண்டிங் செய்து கும்பாபிஷேகம் செய்தது. கும்பாபிஷேகத்தோட தொடர்ந்து தான் திருவிழா நடக்குது. பாருங்க, இந்த கோபுரத்தின் வடிவம் இன்னொரு அழகா இருக்கு கோபுரம். கோபுரத்தை பார்த்தீங்களா, இன்னொரு அழகா இருக்குண்டு பாருங்க. கோபுரத்தின் அழகா பாருங்க. சரி, அதாவது இந்த கோயிலுக்கு 4 பக்கமும் வாசல் விட்டுருக்கணும். எந்த பக்கத்தால வந்தாலும் உள்ளுக்கு வரலாம். இது மூன்றாவது வாசல், இது நாலாவது வாசல் உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க. எந்த பக்கம் நீங்க வந்தாலும் உள்ளுக்கு வரலாம். இது வந்து என்ன பிரச்சனைட்டா, இது இப்படி கிடக்கிற காரணம் இந்த நேரா தெரிகிறது வந்து அன்னதான மண்டபம். சரி உறவுகளே, இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய். சரி உறவுகளே, நான் இன்றைக்கு மாவட்டவரம் கோயில் வாசலில் தான் நிற்கிறேன். உங்களுக்கு நான் நேற்றைய தினம் மாவட்டவர தீர்த்தங்கள் ஆடினதெல்லாம் போட்டேன் நான். உங்களுக்கு அது விளக்கமாயின்னு நான் உங்களுக்கு கோயில் காட்டையில் அப்படி நேற்று காட்டையில போயிட்டு என்ன காரணம்னா சனந்தானே உங்களுக்கு சனத்துக்குள்ள அப்போ நான் அந்த வீடியோ எடுத்து கொண்டு கேட்க கோயிலை பற்றி காட்டலாம் போச்சு. இன்றைக்கு உங்களுக்கு கோயிலை பற்றி காட்டுறேன்னு பாருங்க.
இங்க பாருங்க உறவுகளே, இது தேருக்கு முதல் நாள் இழுக்கப்பட்ட சப்பரம். இதுன்ற உயரம் வந்து 60 அடி, அகலம் வந்து 20 அடி நிற்கிது. இந்த பெரிய சப்பரம் எந்த ஒரு கோயில்லையும் நான் பார்க்கல இன்னும். நீங்கள் பார்த்துருந்தா கொமெண்ட்ல சொல்லுங்க. அதோட இனி நாங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போம். இப்போ நாங்கள் கோயில் வாசலுக்குள்ள போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் கோயில் வாசல் பாருங்க. உள்ளுக்கு போய் விரிவாக்கமாக பார்ப்போம் எல்லாத்தையும் வாங்க. சரி உறவுகளே, கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. இந்த கோயில் அழகை பாருங்க. என்ன ஒரு அழகான கோயிலுன்னு நீங்களே பாருங்க. பாருங்க என்ன ஒரு அழகா சிலைகளை செதுக்கி வச்சுக்கிறாங்கன்ட்டு. எல்லாமே கண்ணுக்கு குளிர்ச்சியாக தான் இருக்குது பார்க்க. எதை பார்த்தாலும் அந்த திரும்பி வேறு இடத்த பார்க்க தோணாது, பார்த்த இடத்தையே பார்க்க தோணும். அப்படி ஒரு அழகா செய்து வச்சுக்கிறாங்க எல்லாத்தையும். எல்லாம் நல்ல ஒரு அழகாகத்தான் இருக்குது. நான் நிற்கிறேன் இப்போ முன் வாசலுக்கு வந்து நிற்கிறேனே. இங்க பாருங்க, இந்த சிலையும் பாருங்க இன்னும் அழகா செதுக்கியிருக்காங்க எல்லாத்தையும். இது செதுக்கணும்னு சொல்லிடாது, கட்டியிருக்காங்க சீமேந்தலால். சிலையில பார்க்க பார்க்க ஒரு அழகாவே இருக்குது. அது திரும்பி வேறு இடத்த பார்க்க தோணல. எல்லாமே அழகா கண்ணுக்கு குளிர்ச்சியான சிலைகள் தான் எல்லாம் பாருங்க. எந்த சிலையிலையும் ஒரு குறையும் சொல்ல அளவுக்கு சிலை இருக்கு. எல்லாமே வடிவாத்தான் கிடக்கு, எதுவுமே குறையா இல்லை இதுல. பாருங்க இன்னொரு வடிவான அழகான கோயிலா இருக்குன்னு நீங்களே பாருங்க. இந்த கோயில்ட அம்சங்களை பாருங்க. இன்னொரு வடிவா அழகான கோயிலா இருக்கு பாருங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் சிலைகள் தான். நல்ல அழகாவே இருக்கு. பார்க்க பார்க்க கண்ணுக்கு ஒரு அந்த குளிர்ச்சி அடைகிற மாதிரி இருக்கு. இந்த கோயிலை பற்றி என்னன்னு சொல்றது, சொல்ல வார்த்தையே இல்லை. பாருங்க பாருங்க உறவுகளே, நீங்களும் பாருங்க உறவுகளே இந்த கோயில்கிட்ட வடிவுகளை. நாங்கள் நேற்று இந்த வீடியோ நான் போடக்க இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டேன். அதுக்காண்டி தான் இன்றைக்கு நான் இதுக்காண்டியே இதை எடுக்கணுமெண்டக்காண்டி போனேன். நான் உங்களுக்கு நான் காட்டையில தானே நேற்றும் காட்டையில், அதுக்கு முதல் நாள் தேர் இழுக்கும் போதும் காட்டையில் நான் தேர்களை தான் தனியாக போட்டேன் நான். அதுக்காண்டி தான் இன்றைக்கு நான் கோயிலுக்குள்ளே போகணுமெண்டக்காண்டி ஒருக்கா போட்டு பார்க்கணும். பாருங்க, எந்த பக்கம் திரும்பினாலும் சிலை தான். பாத்தியில் ஒரு இன்னொரு அழகா இருக்குண்டு பாருங்க. நான் சொன்னான் தானே கோயில் முழுமையா இன்னும் வேலை முடியலை. அங்கே பார்க்க தெரியும் உங்களுக்கு அங்கால.
பாருங்க, இன்னொரு அழகா கிடக்கு. இந்த அழகுக்கு சொல்ல வார்த்தையே இல்லை. பாருங்க, இது வந்து நேற்று வந்து தீர்த்தத்துக்கு சாமி காவின வாகனங்கள்லாம் இதில் வச்சிருக்கு. இன்னும் முள்ளுக்கு தூக்கி வாகன சாலைக்கே வைக்கல தற்சமயம். இப்போ இதெல்லாம் வச்சிருக்கணும். அதையும் பாருங்க வடிவா. எப்படியும் அநேகமாக நாளைக்கு தான் அதில் தூக்கி வைப்பினோம். இந்த பாருங்க, வந்துட்டோம் நாங்கள் உள்ளுக்க. இது வந்து நாங்கள் இப்போ உள்ளுக்கு தான் நிற்கிறோமா. உள்ளுக்கையும் பாருங்க, வெளியே விட உள்ளுக்கு இன்னும் நல்லா இருக்கு. படங்கள் போட்டிருக்காங்க, எல்லா சிவர்லேயும் வந்து படம் தான் கீறியிருக்காங்க. இந்த பாருங்க, ஒரு சிவரையும் விடையில எல்லா சிவர்லையும் படங்கள்லாம் கிடக்கு. முனிவட்ட படங்கள், சாமின்ற படங்கள். பாருங்க, அந்த தூணுகளை கூட என்ன டிசைனா பெயிண்ட் அடிச்சிருக்காங்க பாருங்க. இது வந்து அந்த காரியாலயம், அந்த டிக்கெட்டுகள் எடுக்கிறது, அர்ச்சனை செய்கிறண்டா மற்ற அந்த பூசைகளுக்குரிய இதுகள் செய்கிற அந்த இடம் தான் அது. பாருங்க, நான் சொன்ன பாத்துல முனிவற்ற படங்கள், தெய்வ படங்கள் எல்லாம் தான் இந்த சிவர் ஃபுல்லாக கிடக்கு எல்லா இடம். அதோட எனக்கு ஒரு ஓர்டர் மட்டும் தந்தவ உள்ளே கிடக்கிற அந்த சிலைகள் வந்து கருங்கல் சிலைகள் வந்து ஒன்றும் வீடியோ எடுக்க வேண்டாம், புகைப்படம் எடுக்க வேண்டாம்னு தான் வந்து சொன்னவா. அதால தான் உங்களுக்கு இந்த இதுகளை மாத்திரம் காட்டி கொண்டிருக்கிறேன். குறைக்காங்க அந்த சிலைகளை இவர் காட்டையில என்னமெண்டு இதுக்காண்டி தான் அந்த சிலை நான் காட்டையில. பாருங்க நீங்க இதுகளை. எனக்கு இந்த கோயிலை பார்க்கவே ஒரு சந்தோஷமா இருக்கு. கோயில நல்லா தான் இருக்கு. உங்களோட மனசுக்கு என்ன தோணுதோ அதுகளை நீங்க சொல்லலாம், பிரச்சனை இல்லை. பாருங்க, எல்லா பக்கமும் படங்கள் தான், எந்த சிவரையும் மிச்சம் முடியலை. ஆனா இந்த வருஷம்தான் இந்த கோயில் இப்படியெல்லாம் வேலை நடந்தது. இது கும்பாபிஷேகம் நடந்து தொடங்குற திருவிழா தானே. நான் முன்னுக்கு காட்டின சப்பரம் கூட புதுசுதான். பாருங்க, இன்னொரு அழகா இருக்கு. உள்வீதியை பார்த்தாலே ஒரு ஆசையாக கிடக்கு. இதுலயே நல்ல நித்திரை கொள்ளலாம். விழுந்து கிடந்தா நல்ல ஒரு நித்திரை கொண்டு வரும். அப்படி ஒரு அழகா கிடக்கு. நான் சொன்னா தான் ஏற்கனவே உங்களுக்கு முழுமையா வேலை முடியலைன்ட்டு. இந்த முடிஞ்ச பட்சத்துல பார்க்கவே இவ்வளோ அழகா இருக்கு. இதே கம்ப்ளீட்டா வேலையில முடிஞ்சா பாருங்க. நீங்க என்ன சில காட்டக்கூடாண்டிட்டு காட்டுறான்னு சும்மா பாக்குற நீங்களும் அந்த நார்மலா பாருங்க. என்னடா நான் உள்ளுக்கு வடிவா எடுக்க இயலாது. பாருங்க, இந்த தூணுகள் போட்டது கூட ஒரு அழகா இருக்கு அந்த தூணுகளை பார்க்கவே.
பாருங்க என்ன வடிவாக இருக்குன்னு. எல்லாமே வடிவு தான். இங்காலையும் சில சிவர்களில் படம் தான் வரைஞ்சிருக்கிறாங்க. பாருங்க இந்த படத்தை இருக்கா பாருங்க. இந்த படத்தின் வடிவை பாருங்க. இந்த கீறி இருக்கார் பெயிண்டர்கிட்ட வேலையை பாருங்க. என்ன அழகாக வரைஞ்சிருக்கிறாருண்டு பாருங்க. இவ்வளோ வேறும் இதுக்கு வந்து அடங்கக்கூடிய மாதிரி பெயிண்டிங் செய்திருக்கிறார். இன்னொரு அழகான வேலை. இந்த கோயிலில் ஒரு குறையும் சொல்றதுக்கு இல்லை, எல்லாமே நல்லா தான் இருக்கு பார்க்க. எனக்கு எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு. பாருங்க என்ன வடிவா இருக்குன்னு. எந்த பக்கம் திரும்பினாலும் படமா தான் கிடக்கு. இங்க பாருங்க, உள்ளுக்கு எடுக்கலாண்டபடியா தான் அந்த திருப்பி நான். பாருங்க என்ன அழகா இருக்கு. பாருங்க, இதுல 3 சிலைகள் இருக்கு தானே. 4 சிலைகள் இருக்கு. இதுல 4 சிலையும் நேற்று தீர்த்த கடற்கரைக்கு போன சிலைகள். இன்னும் அடுத்து உள்ளுக்கு வைக்கலவ வெளியிலேயே வச்சிருக்கணும். இனி அநேகமா எப்படியும் ஒரு 2 நாள் கழிச்சு தான் பைப்பினம் போல கிடக்கு. வாரவையும் சும்மா கும்பிடுவினம் தான் நேற்று வச்சுக்கணும் போல கிடக்கு. பாருங்க அப்படியே வெளிக்கிடுத்தினபடியேவே இருக்குது எல்லா சிலையும். பாருங்க என்ன ஒரு அழகா கிடக்குது. கண்ணு குளிர்மையா கிடக்கு. பார்த்தாலே ஆசையா தான் இருக்கு கோயில. இன்னொரு அழகான கோயில் பாருங்க, இன்னொரு அழகா இருக்கு. எல்லாமே வடிவாக தான் இருக்கு. பார்க்க பார்க்க கண்ணுக்கு குளிர்மையாக தான் இருக்கு. எதுவுமே இந்த கோயில்ல குறை என்று சொல்லல, எல்லாமே அழகாத்தான் இருக்கு. இந்த கோயிலுக்கு நம்ம வந்ததுலேருந்து ஒரு மேல ஒரு என்னன்னு சொல்ற ஒரு புல்லரிப்பு தன்மையிலேயே இருக்குது. அப்படி ஒரு அழகான கோயிலா இருக்கு. நான் நேற்று வந்து இதுகளெல்லாம் மிஸ் பண்ணிட்டேன் வீடியோ எடுக்க. உள்ளுக்கு சனங்களால் உள்ளுக்குள்ளால நல்லா வரையலாம் போயிட்டு இருந்தேன் நான். இப்போ நான் வெளியில இருந்து தான் பெருசாக உங்களுக்கு வீடியோ ஓட்டினேன் நேற்று. பாருங்க இன்றைக்கு வடிவா எடுத்து கிளியராக எடுத்து போட்டிருக்கோம் உங்களுக்கு. பாருங்க இன்னொரு அழகா இருக்கு அந்த கோயில். பாருங்க என்னன்னு சொல்றது இந்த கோயிலை நான், அப்படி ஒரு அழகா இருக்குது.
அதோட இந்த கொடிக்கம்பம் இருக்குல்ல, இந்த கொடிக்கம்பம் ஃபுல்லாக சில்வர்லாம் செய்தது. இந்த வருஷம்தான் இந்த கொடிக்கம்பமும் புதுசாக போட்டது. பாருங்க, இந்த கொடிக்கம்பத்திட்ட வடிவை ஃபுல்லாக சில்வர் தான். பார்த்தீங்களா? உங்களுக்கு அந்த வடிவாக தெரியணுமென்றக்காண்டி எடுத்துக்கிட்டே எடுத்து போட்டிருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் தான் காட்டுறோம் பாருங்க. சரியா, இன்னொரு அழகா இருக்கு அந்த கொடிக்கம்பம். கண்ணாடி மாதிரி மினுங்குது கிடந்து. இந்த கோயில்கிட்ட மினுமினுப்புக்கே அதுவும் கிடக்கு சேர்ந்து. சரி உறவுகளே, கோபுரம் காட்டுறேன்னு சொன்னா தானே முன்னுக்கு நான் உங்களுக்கு. இங்கே பாருங்க, நான் கோபுரத்தடிக்கு வந்துட்டேன். கோபுரத்தை பாருங்க, என்ன அழகா இருக்குன்னு. இந்த கோபுரமும் இந்த வருஷம்தான் வேலையெல்லாம் முடிஞ்சு பெயிண்டிங் செய்து கும்பாபிஷேகம் செய்தது. கும்பாபிஷேகத்தோட தொடர்ந்து தான் திருவிழா நடக்குது. பாருங்க, இந்த கோபுரத்தின் வடிவம் இன்னொரு அழகா இருக்கு கோபுரம். கோபுரத்தை பார்த்தீங்களா, இன்னொரு அழகா இருக்குண்டு பாருங்க. கோபுரத்தின் அழகா பாருங்க. சரி, அதாவது இந்த கோயிலுக்கு 4 பக்கமும் வாசல் விட்டுருக்கணும். எந்த பக்கத்தால வந்தாலும் உள்ளுக்கு வரலாம். இது மூன்றாவது வாசல், இது நாலாவது வாசல் உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க. எந்த பக்கம் நீங்க வந்தாலும் உள்ளுக்கு வரலாம். இது வந்து என்ன பிரச்சனைட்டா, இது இப்படி கிடக்கிற காரணம் இந்த நேரா தெரிகிறது வந்து அன்னதான மண்டபம். சரி உறவுகளே, இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.